ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ் சித்தன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் காணவிருக்கும் பதிவு கடுக்காய் பொடியை பற்றி. ஆயுர்வேதத்தில் அருள் மருந்து என்று அழைக்கப்படும் இது நம் உடலில் உள்ளிருந்து சுத்தம் செய்ய ஒரு சக்தி வாய்ந்த மூலிகையாக பயன்படுகிறது. ஜீரணத்தை மேம்படுத்தும் கடுக்காய். கடுக்காய் பொடியானது நம் ஜீரணத்தை மிகவும் நல்லபடியாக சீர்படுத்தும். அதிகமான அஜீரணம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகளில் இருந்து நம்மை விடுவிக்கும். கடுக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றிவிட்டு குடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக வைத்திருக்க உதவுகிறது. உடல் எடை குறைப்பு. கடுக்காய்க்கு டீடாக்ஸ் எனவும் சில மருத்துவ குணங்களும் உள்ளது. உடலில் தேங்கிய கொழுப்புகளை மெதுவாக கரைய புது புது கொழுப்புகள் சேராமல் இருக்கவும் இது உதவுகிறது. முக்கியமாக வயிற்று மற்றும் இடுப்பு கொழுப்புகளை குறைக்க இது நல்லபடியாக உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கடுக்காய் பொடி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளையும் வைட்டமின்களையும் கொண்டுள்ளது. இது நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி ஜலதோஷம், காய்ச்சல் போன்றவற்றை அடிக்கடி வராமல் பாதுகாக்கிறது. வாய் துர்நாற்றத்தை நீக்கும். உங்களுக்கு வாய் துர்நாற்றம் அதிகமாக இருந்தால் கவலை வேண்டாம். கடுக்காய் பொடியை வெதுவெதுப்பான நீரில் கலந்து கொஞ்சம் கொப்பளிக்கலாம். அதுவும் இல்லை என்றால் நாள்தோறும் சிறிதளவு எடுத்துக்கொண்டு வர வாய் நாற்றம், பல் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியம். கடுக்காய் ஒரு நச்சு நீக்கி. உடலை சுத்தப்படுத்துவதால் பிம்பிள்கள், கரும்புள்ளிகள், ரேஷஸ் போன்ற தோல் பிரச்சனைகளும் குறையும். முடிக்கு பயன்படுத்தினால் தலை தூய்மையும் பொடுகு குறையும், வேர்கள் பலப்படும். எப்படி இந்த கடுக்காயை நாம் எடுத்துக்கொள்வது அன்றாடம் என்று பார்ப்போம். அரை டீஸ்பூன் வெதுவெதுப்பான நீரில் இரவு தூங்குவதற்கு முன்பு எடுத்தால் மிகவும் சிறந்த பலன்கள் கிடைக்கும். இது இயற்கையானது. ஆனால் அதிக அளவு எடுத்தால் வயிற்றை சீக்கிரம் பாதிப்பிற்கு உள்ளாகும். எனவே அளவோடு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.